Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனுக்கு என்ன பார்க்க போனால், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அதே சமயம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த சிக்கன் பாஸ்தா எங்கள் வீட்டில் என் பிள்ளைங்களுக்கு எப்படி செஞ்சு கொடுக்கணும் அதே மெத்தடில் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இந்த சிக்கன் பாஸ்தா எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பாஸ்தா செஞ்சு காட்ட போகிறோம். ஒரு வானல் அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய வானலாகவே வச்சுக்கோங்க. இதில் நான் 65 போட்டு அதே எண்ணெய் எடுத்துக்கிறேன். ஒரு 3.5 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் ஒரு பாதி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கணும்னு அவசியமே இல்லை. சேர்த்துட்டு அடுப்பு ஹையில் வச்சுக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு 3 தடவை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதில் நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதில் புதினாவோட சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் இது ரெண்டும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வதங்கட்டும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 200 கிராம் அளவு கோஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாதி குடமிளகா, ஒரு கேரட்டு எல்லாத்தையும் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு ஹையில் வச்சு வதக்கிக்கலாம். அந்த காயெல்லாம் நல்லா வதங்குறதுக்குள்ளே இன்னொரு வானலில் நான் 65 போட்டு அதே வானல் எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் நான் ஒரு 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டைக்கு தேவையான அளவு உப்பு. முட்டையை உடனே திருப்பாமல் ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷம் ஆகட்டும். ஒரு நிமிஷம் ஆகிடுச்சு, நம்ம தட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு பொடி மாசு மாதிரி நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஒரு பொடி மாசு பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடக்குள்ளே நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், ரொம்ப பொடிசாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இது கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ மிளகுத்தூள் வேறு சேர்ப்போம், அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்குங்க. கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் ஒரு 3 ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேன். டொமேட்டோ சாஸ் 1 ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேன். சிக்கன் பாஸ்தாவுக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் அடுப்பு ஆயில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி முட்டைக்கு தேவையான உப்பை முட்டையில் போட்டிருக்கோம். அதே போல் பாஸ்தாவுக்கு தேவையான உப்பை பாஸ்தாவில் சேர்த்துருக்கோம். இந்த வெஜிடபிள்ஸ்க்கு மட்டும் உப்பு போட்டால் கரெக்டாக இருக்கும். அந்த அளவு தான் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 30 செகண்ட் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், 30 செகண்ட் வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நீ 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு pasta வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். pasta முழுகிற அளவு தண்ணி எடுத்துகிட்டு அந்த pasta வந்து ஒரு 10 நிமிஷம் தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் பாஸ்தாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து pasta ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துனாக்கா pasta சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த பாஸ்தாவை நம்ம இதில் சேர்த்துடலாம். pasta சேர்த்ததுக்கப்புறம் pasta கூட 200 கிராம் அளவு chicken எடுத்து 65 போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி நம்ம 65 வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பார்க்கலன்னா போய் பார்த்துக்குங்க. இப்போ இந்த chicken நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கேன், அப்போ தான் சாப்பிடக்குள்ள நல்லாயிருக்கும். சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச முட்டை பொடிமாசையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக மேலே நான் ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நம்ம மிக்ஸ் பண்ணி இறக்கிட வேண்டியதான். அவ்வளோதான். ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளோட சிக்கன் பாஸ்தா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அப்படியே கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இந்த இடையில நீங்கள் இந்த காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சமாக மிளகுத்தூள் கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். இடையில டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இறக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.